மச்சானுக்கு அச்சாரந்தான், வந்தா இவ கண்ணாலதான்.
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
ஏ சிலுக்கு, ஏ சிலுக்கோ, எங்கடி இங்கனதான் சத்தம் கேட்ட மாதிரி இருந்துச்சு, எங்கிட்டு போயிட்டான்னு தெரியல அத்தியா. அவளை இப்படிதான் விடக்கூடாது. ஏ சிலுக்கு, என்னம்மா உனக்கு? ஏன் சிலுக்கு சிலுக்கு இப்படி கத்திக்கிட்டு இருக்க? இங்கதானே இருக்கேன், எங்க போயிறான்னு இப்படி கத்திக்கிட்டு இருக்க? ஏ சிலுக்கு, என்ன பழக்கம் இது? யாரை விட்டு பிள்ளைய மாதிரி அம்மா கூப்பிட்டா என்னம்மா ஏதுமான்னு கேட்காம என்னமா வெறுக்கட்டின்னு வந்து கத்திக்கிட்டு நிக்கிறேன்? அதானே கொழுப்பு எடுத்தவளுக்கு வாய் சவுட பத்தியா? சவுண்ட சவுட அளவுக்கு கூப்பிட்டா என்னன்னு கேட்காம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ? என்ன அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்க?
ஐயோ அக்கா, சரி விடுக்கா, விளையாட்டுக்குள்ள விளையாண்டுக்கிட்டதும் இருந்திருப்பா. நீ கூப்பிட்டவனா என்னன்னு வந்து கேட்டுப்புட்டா. சரி விடு, அதுக்காக.
என்ன விளையாடுற என்ன விளையாடுறான்னு கேக்குறேன் அப்படி. அம்மா நான் விளையாடலாம் இல்லம்மா, போம்மா. போன வருஷ பரப்புக்கெல்லாம் பலகாரெல்லாம் சுட்டு அப்பா நீ நான் எல்லாரும் எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம். அந்த ஞாபகம் வந்துருச்சுமா எனக்கு. நீ ஏம்மா அப்படி இருக்க? அப்பா ஏம்மா அப்படி இருக்காரு? எனக்கு ரெண்டு பேருமே வேணுமா, ரெண்டு பேரும் கூடவும் நான் இருக்கணுமா. அதனாலதாம்மா நான் அப்படி பேசிட்டேன். சிலுக்கு ஆத்தா சிலுக்கு. ஆமாம்மா, பக்கத்து வீட்டுல இருந்த ராதாத்த இருக்காங்கல்ல, அந்த மாமா கடைக்கு போகும்போது நீ அப்பா கிட்ட சொல்லி விடுற மாதிரியே மாவு வாங்கிட்டு வாங்க, நாளைக்கு வருஷ பருப்புக்கு பலகாரம் சுடணும்னு சொன்னாங்களா. அதனால எனக்கு அப்பா ஞாபகம் வந்துருச்சுமா. நீ பலகாரம் சொல்றதுக்கு இப்படிதானம்மா சொல்லுவ. அடியே சிலுக்கு, பலகாரம் தானே, வராதா சித்தி, சுட்டு தரேன். பலகாரம் பலகாரம்லாம் ஒண்ணும் இல்ல சித்தி, எங்க அப்பா கூட நான் இருக்கணும், அம்மாவும் இருக்கணும்.
அடியே சிலுக்கு, அதுதான்.
ஏ பக்கி சும்மா
ம் ஓ ஆஹா.
என்ன ஓ ஆகான்னு இந்த அக்கா சொல்றாங்க, நீங்க ஏதோ சொல்றீங்க. அதெல்லாம் இல்லையே, நீ பலகாரத்துக்கு தான் அழுத. பலகாரத்தை இப்பவே மைதாவை கரைச்சு ஊத்துறேன், வெள்ளை கட்டியை போடுறேன், வாழைப்பழத்தை புளிஞ்சு போட்டு பிசைஞ்சு உனக்கு பலகாரம் போட்டா சுட்டு தர்றேன் அப்படித்தேன். அதுக்காக அப்பா அவங்க வந்துருச்சு அது வந்து சும்மா அடிக்கப்படாது நீ பலகாரத்துல உனக்கு ஆசை இல்லாட்டி தான் உங்க சித்தப்பா வருவாரு, வரும்போது இந்த டீ கடையில ரெண்டு போண்டாவும் ரெண்டு பச்சையும் ஆவக்காய் பச்சையும் வாங்கிட்டு வந்து சொல்லி தரேன் தின்னு. இதுக்காக அப்பா அவங்க வந்துருச்சாம்பில்ல. அடி அடி என்ன வந்துட்டேன் வந்துட்டேன், ஏன்டி இந்த கத்து கத்துறவன்? கொடியில அவட துணி பாவாடை எல்லாம் காஞ்சிச்சு, அதுதான் எடுத்து பைக்கில் அமைக்க வைக்கலாம், அமைக்க வச்சுட்டு எடுத்து ஓடியாடுறேன். அப்பத்தா, இது எங்க இது எங்கூட பேக் அப்பத்தா.
அப்ப ஆமா, உங்ககிட்ட பேக்குதே யாரும் இல்லைன்னு சொன்னது. அம்மா, அப்ப நம்ம வீட்டுக்கு போறோமா? அப்ப மலர செஞ்சுட்டு சும்மா தான் என்கிட்ட விளையாண்டாங்களா அப்படி? அம்மா தேங்க்ஸ்மா. அம்மா ரொம்ப தேங்க்ஸ்மா.
தாய் படும் பாடு பிள்ளை தான் அறியாது. இது காக்கையின் கூடு, இங்கே பூங்குயில் பேடு. வந்த உறவை இவள் விடுவாளோ? சொந்த உறவை அவள் தருவாளோ?
சரி சிலுக்கு, அதுதான் போறீல உங்க வீட்டுக்கு, அப்புறம் ஏன் அழுதுகிட்டு? அழுகாதடி. அடி என்ன பெத்தாரு என் தங்கமே, தங்கம் அழுகாதடி, தங்கம் என்ன பெத்தாரு அழுகாதம்மா. இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. அப்பத்தா அழுகப்படாது, அப்ப ஒண்ணும் சொல்ல மாட்டேன். அதெல்லாம் அதெல்லாம் வந்துருவேன், கவலைப்படாம இருக்கணும் சரியா? அப்ப பத்துக்கட்டி மகராசியா போயிட்டு வாங்கட்டி. எங்க கையில துண்ணூறு கொண்டுட்டு வந்து எங்கிட்டு வா, இங்கிட்டு வா, நெத்தியில வச்சு விடுறேன். மகராசியா போயிட்டு சந்தோஷமா இருக்கணும் சரியா? அங்க ஒண்ணு சொன்னாலும் இது பண்ணாலும் கொஞ்சம் அனுசரிச்சு போங்கம்மா. இப்பதான் மனசே நிறைஞ்சு போயிருக்கேன் என்னமோ. கிழவி நல்ல வார்த்தை சொன்ன கிழவி. ஏமா ரொம்ப நேரம் நெட்டு நெட்டு என்ன பேசாம கொள்ளாம இருக்கிறா?
ஆ பேசுங்கம்மா பேசுங்க. இந்த தான் பின்னாடி நிக்கிறேன், தோரமண்ட ஆத்தாக்கு பின்னாடி தான் நிக்கிறேன். ஒரே மயக்கமும் மல்லடிமா வருது அடிக்கிற வெயிலுக்கு. அதனால இப்பெல்லாம் பேச ரொம்ப முடியறது இல்லை. நீங்க பேசுங்க.
சரி ஐத்தா, அப்ப வரவா? பையன் ரொம்ப நேரம் தலையில வச்சுட்டு நிக்கிறியே, தாங்க. அது என்னடி நீ வரவா கள்ளவான்னு போயிட்டு வரேன்னு சொல்லுடி. சரி சின்ன ஐத்தே, அப்ப போயிட்டு வர்றேன். போராளி பொண்ணு தாயி கல கல கலவென சிரிப்போடத்தான், தண்ணீரும் சோறும் தந்த மண்ணை விட்டு, பால் பீச்சும் மாட்டை விட்டு, பஞ்சாரத்து கோழிய விட்டு, போராளி பொட்ட புள்ளைய விட்ட விட்டு.
ஓய் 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 பக்கி வளரசா, நீ ஹாப்பியா படுறியா இல்ல கவலையில படுறியா? உன் வீட்டை விட்டு போறான்னா வீட்டை விட்டு கிளப்பி விட்டு புட்டு தெரியும் தெரியும் முடி.
ஏய் எருமைக்கடை சும்மா இரு, நீ வேற. அக்கா ஏதோ நான் பாடல, அக்கா சிரிச்சிச்சுல. ஆமா, ஐயோ உம்மனு போயிட்டு இருக்கமே, ஒரு கலகலப்பு கிளுகிழு போட போய் விடுவோமே அப்படின்னு பாடுனா ரொம்பத்தேன். ஆமா வனரசா, ஏன் அப்படி தெருவுக்குள்ள கூட்டிட்டு வர்ற? பேக்க தூக்கிட்டு வர்றதுக்கு ஒரு மாதிரியா சங்கடமா இருக்குடி, வெக்கமா. ஏன் அப்படி கரையை சுத்தி போயிருந்திருக்கலாம்ல? ஆமாக்கா, நான் அப்படியே முத்தான கடையில போயிட்டு வீட்டுல எதுவும் சாமான் ஒண்ணும் இருந்திருக்காதுல்ல, காய்கறிலாம் இல்லாம எப்படி ஒரு நாலு கிழமை அதுவுமா, அதனால அக்கா ஏதாவது காய் ஏதாவது மளிகை சாமான் வேணும்னா வாங்கிட்டு பருப்பு பண்ண வாங்கிட்டு போலாமே இருந்தாக்கா அப்படி கூட்டிட்டு வந்தேன்.
எதுக்கு மடி அதெல்லாம்? நான் போயிட்டு நான் பாத்துக்கிறேன். ஏன் வேணாம் மடி, போங்க அந்த பக்கமே திரும்பி. இப்படி தூரம் வந்தாச்சு, வந்துட்டு இனிமே திரும்பி போறாங்க. எக்கா ஏக்கா அப்படி பண்றவன்? போய் அஞ்சு நிமிஷத்துல நின்னு வெளியில நின்றேனா ஓடி போய் வாங்கிட்டு ஓடியார போறேன். இம்மா அந்த ஊர்க்காரி எல்லாரையும் ஆமா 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 மனத்துக்கு ரோல் நம்மள பார்த்து. எக்கா நீ சும்மா இருக்கா, எப்படியா இருந்தாலும் குறை சொல்ற வாய் குறை சொல்லிதான் ஆகும்.
ஆமாக்கா, மனரு சொல்றதும் சரிதானே. சும்மா வச்சுலுக்கு பலரம்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தால அப்புறம் என்ன, என்னதான் வந்தாச்சு கடையில் சாமான் அவங்க அப்புறம் வர்றதில்ல, வர்றதுக்கெல்லாம் ஊர்ல என்ன அப்புறம் பையன் தூக்கிக்கிட்டு பேக்க தூக்கிட்டு வர்றது இல்லையாக்கும். வந்தா என்ன நினைக்கிறாங்க? அதெல்லாம் ஒருத்தையும் ஒன்றும் நினைக்க மாட்டாளுங்க. பேசாம வாங்க.
ஐயோ ஏம்மா இப்ப சாமான் வாங்குறது கூட அந்த பையெல்லாம் எடுத்துட்டு வரல. இதுல வேற பேக்ல வேற துணி மணி அது இதுவும் அப்படியே ஐத்த அள்ளி அமுக்கி வச்சிருக்காங்க. நான் அப்புறம் வந்தா கூட ரெண்டு நாள் கழிச்சு எடுத்துட்டு இருந்திருப்பேன். அந்த ஐத்த என்னமோ பேக்ல எல்லாத்தையும் அமுக்கி அமுக்கி கொடுத்து போட்டாங்க. பையெல்லாம் இல்லாம வேணாம் முடி சொன்னா கேளு முடி. எக்கா அதெல்லாம் இந்த பாரு, கிளம்பிட்ட போய் ஒரு கட்டப்பை எடுத்தா கிளம்பின்னு சொன்னேன், அந்த கூடையை கொண்டாந்து வந்திருக்கு. சரி இது சின்னதா இருந்தாலும் இதுல எப்படி வாங்க முடியுமா? அப்புறம் வாங்க பார்த்தா கொஞ்சம் கவர்ல வாங்கிக்கிறோம்க்கா. வாக்கா பெருசா அதை அள்ளிட்டு உனக்கு என்ன நாங்க மாசம் மளிகை ஜாமான் வாங்கி தர போறாங்க. சும்மா கால் கிலோ கால் கிலோ அரை கிலோ வாங்கி தர போறேன். இதுல பெரிய இது. வாக்கா நீ, நீ உனக்கு ஒரு மாதிரி இருந்தா நீ வேணா அங்க நில்லு, நான் போய் வாங்கிட்டு ஓடியாரேன் ஒரு எட்டு. ஆத்தி சிரிக்கு அடியே அடியலே, இந்த சைடு சைடு சிப்ல பர்ஸ் இருக்கு, மணி பர்ஸ் இருக்கு, எடு. ம் இந்த இருமா ரோசா, இருடி, இந்த காசு தரேன் இரு. ஆ கொஞ்சம் குடிமா, கொஞ்சம் குடி இருமா. ஐயோ அக்கா என்னக்கா நீ, எனக்கு ஐம்பது நூறு நீ செலவு பண்ண மாட்டியாக்கா? என்னமா ஐம்பது நூறு நூத்தம்பதுக்கு சாமான் வாங்கி தர்றதுக்கு என்னமோ அதிசயம் பண்ணிக்கிட்டு இருக்கேக்கா. இப்படிலாம் அப்புறம் கடுப்பாயி போயிருவேன். இப்படிதானே நேற்று இந்த அக்கா பண்ற வேலை. வீட்டுல எங்க வீட்டுல இருந்தும் பாடுவேன். அப்பா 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 எங்க கடைக்கு போனாலும் சும்மா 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 சொல்லி சோப்புல ஐம்பது நூறு ஐம்பது நூறு வச்சு வச்சு விட்டுரு முடி. இது வேற பெரிய சங்கடமா இருக்குது. ஏன் அப்படி பண்ற நீ? ஏட்ட இருக்கு இல்லாட்டி உன்னை கேட்க போறேன். இருக்குக்கா இருக்கா சும்மா அடி அடி அப்படி நீ சும்மா இருந்தா வாங்கிட்டு போ. ஏடி வாங்கிட்டு போடி, நில்லுடி. பேசாம போயிருக்கா, நான் வாங்கிட்டு வந்துடுறேன். பாத்துட்டு தான் ஓரமா நில்லுங்கடி. சோமா போட்டு ஏதாவது வாங்கினேன்னு சொல்லிக்கிட்டே இருக்குது. விடுகதையா இந்த வாழ்க்கை, விடை பெறுவார் யாரோ, உனது ராஜாங்கம் இதுதானே, கலங்க கூடாது மன்னவனே. நான் அக்கா வந்து மன்னவன் இல்லையோ, கலங்க கூடாது மன்னியே. என்ன இன்னும் யாரும் ஒரு கமாண்ட் ரிப்ளை கமாண்ட் பின்னாடி இருந்து அடிச்சிருப்பாங்களே, காணோம் அந்த பக்கிய காணோம். ஏ நெட்டு வாடி, என்னமோ இப்படி அசஞ்சு அசஞ்சு யானை மாதிரி வந்துகிட்டு இருக்க. என்னமோ எங்களுக்கு மாதிரி கப்பா என்ன கவரா என்னன்னு சொல்லிட்டு ஓடவே எனக்கணும்னு இப்ப நம்ம இம்புட்டு அசை அசைன்னு அசைஞ்சிட்டு வர்றேன். வா வேறசா.
அம்மா சொப்பா முடியலையே. எம்மாடி எம்மா, முன்னாடி மாதிரி இருந்தா ஓடுவேன், ஆடுவேன், பாடுவேன், எல்லாம் தான் பண்ணுவேன். இப்பதான் எக்ஸ்ட்ரா லக்கேஜை தூக்கி எடுத்துக்கிற மாதிரி இருக்குதுல்ல. என்ன பண்ண, ம்ஹும். ஒரு அடியை எடுத்து வைக்க முடியலடி வனரோசா. சொப்பா இடுப்பை பிடிச்சி வளைக்குது, முதுகை பிடிச்சி வளைக்குது, காலை பிடிச்சி. ஆ அப்பா நாக்கு தள்ளுதே. என்னடி வயிறு கடமுட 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 வயிறு ஆடுது. முடியலடி, சுத்தமா முடியல. இன்னும் பேலன்ஸ் இருக்கா? அஞ்சு மாசம் எனக்கு எப்படி ஓடும்னு தெரியல.
அட ஆமா, நீ மாசமா இருக்கிறதே இந்த மரப்பட்டைக்கு மறந்து மறந்து போயிருதுடி நெட்டு. ஆமா அப்படித்தானே இருக்கும். இன்னும் எந்திரிக்க முடியாது, உட்கார முடியாது, எல்லாம் சிரமமா தான் இருக்கும். இன்னும் நீ ஏன் அப்பயே அந்த இதோட ஏன் திரியிற? வள வளக்குட்டி மாதிரியே பின்னாடியே திரியிற. உட்கார்ந்து ரெஸ்ட் எடுத்திருக்கலாம்ல. ஏன்டி எல்லாம் அவளையும் இழுத்துக்கிட்டு ஏன் இப்படி பண்றிய? என்ன இருக்கு, இந்த கரையை தாண்டி தான் வீட்டுக்கு நான் ஓட போறேன். இதுக்கு என்னமா கொண்டாந்து விடுறா வர ஆளுகளாம். நான் போய்க்கிறேன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற. அவளையும் அழகுட்டி மாதிரி இழுத்துக்கிட்டு திரியிறியே நீங்க பண்ற வேலை. எக்கா, இத்தனை நாள் என் வீட்டுல இருந்த உன் வீட்டுக்கு போகும்போது நாங்க வந்து விடுற மாதிரி இருக்குமா? வேறக்கிட்டே போய் கதவை திறந்து போனா ஒரு மாதிரியா இருக்கும்க்கா. அதெல்லாம் நான் வந்து விடுறதே முறை. நான் போயிட்டு வரேன், இவன் ஏன் வர்றா? இல்லாட்டி நெட்டு இதுதான் ஐம்பது தூரம் நடக்கணும். நீ பேசாம போவே, நீ உன் வீட்டுக்கு போ, நான் போய் அக்கா விட்டுட்டு வர்றேன்.
அப்ப நான் வேணாம்னா அப்ப நீ எதுக்கு போகணும்? அக்கா அது வீட்டுக்கு தானே போகுது. எதுவும் பாரினுக்கு போகுதா என்ன? நீ துணைக்கு போய் விட்டுட்டு வரேன், மலையடி விட்டு வரேன்னு போறதுக்கு?
எருமைக்கடை, அத்தனை நாள் அடைச்சு கிடந்த வீடு அந்த மனசுல இருந்தே இங்க இல்லையாம்ல. அதனால தாண்டி அது போனோம்னா என்ன பண்ண ஏது பண்ண முழிக்காது. அது அந்த காயெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். அது ரெண்டு பையன் தூக்கிட்டு என்னத்த போகணும் குளங்கு குளங்குன்னு போய் கொடுத்த புட்டு இருந்துச்சு. இருந்து பேசிட்டு வந்தா அதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்ல.
ஓஹோ அப்படியோ? அதுவும் சரிதேன், நீ சொல்றதும் சரிதேன். போயிட்டு போய் கொடுத்து கொடுத்துட்டு வா. அப்ப எனக்கு ஒரு மாதிரி தலையெல்லாம் அடிக்கிற வெயிலுக்கு ஒரு மாதிரி மயக்கமா வருது. மதியம் போடுற மாத்திரையை வேற போடலை. என் மாமியாவுக்கு தெரிஞ்சா என் மண்டையை வெட்டி சீவி போகிறோம். நான் போய் மாத்திரையை போட்டு செத்த மயக்கத்தில் அப்படியே மயங்கி எந்திரிக்கிறேன். நீ போய் போயிட்டு அப்புறம் சாயந்தரம் சந்திப்போமா? சரி அப்புறம் வரட்டா? எக்கோ எக்கா இங்கே பாரு, குட்காலாக இருக்கணும். சும்மா ம மயக்கத்தில் போனேன், நடந்து போனேன், மலையில் போய் உட்காந்தேன், அப்படி இப்படிலாம் எதுவும் இருக்கக்கூடாது. நல்லா சுய நினைவோட ஒழுங்கா இருக்கணும், சரியா? கால் பேசாம போச்சு, நான் பேசாம போனோம்னு கதையெல்லாம் விடக்கூடாது.
நெட்டவள்ளிக்கா, குட்காலா தானே இருந்துருவான்.
அடியே உன்னே சொல்லடி, உன் ஆத்தக்கரையை சொன்னேன். நீ தான் குட்கலாக இருப்பேன்னு எங்களுக்கு தெரியும்ல. போயிட்டு சமத்து பிள்ளையா இருக்குன்னு தெரியா? அம்மாவே மைண்ட் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. அதனால் அம்மா நொய் நொய் நொயின்னு ஏதாவது நோண்டிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு கத்த விட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. சமத்து பிள்ளையா ஒழுங்கா இருக்கணும். அம்மா நாளைக்கு பலகாரம்லாம் வருஷ பிறகு பலகாரம்லாம் சுட்டு தரோம். எக்கோ பிள்ளைக்கு சுட்டு கொடுக்க, ஆ சுட்டு தரோம், நல்லா தின்னுப்புட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ண. நாளைக்கு பள்ளிக்கூடம் லீவு தானே.
அக்கா மைண்ட் எல்லாம் டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் போயிருச்சு. டிஸ்டர்பன்ஸும் இல்ல டிஸ்டர்பன்ஸும் இல்ல, அதான் நல்லா தான் இருக்குது.
ஆ, கிண்டல் பண்றீங்களா? கிண்டல் நக்கல அவ அவ கிடக்குற அவ அவளுக்கு தெரியும். போக முடியப்ப போற அந்த நட்டு போற அந்த போ. வெயில் அடிக்குது, இப்படியே நடந்துக்கிட்டுலாம் திரியப்படாது. வயித்துல கையை வச்சுக்கிட்டு வயித்தை பிடிச்சிக்கிட்டே திரியப்படாது. உன் மாமியா பார்த்து அப்புறம் எங்களை போட்டுக்கிட்டு இது பண்ணுதா? பார்த்து போ. ஏய் நெட்டு, பாய் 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 டி. இப்படி போற தெரிஞ்சிருந்தா என் மாமியாவது கொண்டு வந்து உன் வீட்டை விட சொல்லியிருப்பல்ல. ஒத்தையா தனியா போக கூடாதுல்ல. சரி பார்த்து போ. ஓ அங்கிட்டு அங்கிட்டு வா, அது பக்கம் போகாத, கம்மாக்கரை பக்கம் போகாத. தெருவுக்குள்ளேயே போ, தெருவுக்குள்ளேயே போ. வீட்டுக்குள்ளேயே வீடு வாசல்லாம் இருக்குதா? ஆ சரி, போயிட்டு வா, போயிட்டு போன் பண்ணு. அம்மா, வருஷ பருப்பு வருதுன்னு சொல்லிட்டு தானே நீ உன் மனசை மாத்திட்டு நீ வீட்டுக்கு கூட்டிட்டு போற. நீ மனசு மாறின மாதிரியே அப்பாவும் மனசு மாறி வீட்டுக்கு வந்துருவாராம்மா? வந்திருப்பாராம்மா? சிலுக்கு, நீ என்ன பச்சை பிள்ளையாடி? அம்மா கிட்ட போய் இந்த நேரத்துல நீங்க போங்க, முதல்ல நீங்க முதல்ல வீட்டுக்கு போங்க. மரம் நினைக்க வர உன்னை பார்க்கணும், உன் மேல பாசம் இருந்தா வந்து சேருவாங்க, வருவாங்க. சும்மா அம்மா போட்டு நொய் நொயின்னு கேட்காதம்மா. இல்ல சித்தி. சரி, நான் எதுவும் கேட்கல. நீ எதுவும் கவலைப்படாத சிலுக்கு. அப்பா தானே எங்க வர போறாரு? உள்ளூருக்குள்ள தானே இருக்கிறாரு. உன்னை பார்க்காம கொள்ளாம இருந்துருவாரா என்ன? அதெல்லாம் வந்துருவாரு, சரியா? ம் சரி போ, அம்மா போயிடுச்சு பாரு, போ. ம் என்ன தக்கா, எல்லாம் மகளுக்காக சேர்ந்து இருப்போம், எல்லாம் போகுது. அப்பான்னு சொல்லி பேச்ச எடுத்தவனே எனக்கு என்னன்னு ஒரு மாதிரி சிரிச்சுட்டு எனக்கு என்னன்னு போகுதே, கதையும் காதுல வாங்காத மாதிரி. ஹம். ஏக்கா ஏக்கா, நில்லு நில்லு நில்லுக்கா.